Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் பொதுவாக பார்க்குறோம். பொதுவாகவே விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் துலாம் ராசியில் பிறந்தவங்க. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே நீங்கள் துலாம் ராசியில் பிறந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, பொதுவாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் rahu ketu பெயர்ச்சியால் ஏற்படும், இதுதான் பார்க்குறோம். ஒருவேளை உங்களுடைய ராசிக்கான பலன் rahu ketu peyarchi எப்படி இருக்குது அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னு விருப்பப்படுறவங்க அதில் போய் பாருங்கள். இந்த rahu ketu peyarchi பார்த்திங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கி நைட்டு சுமார் ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு ராகு பகவான் வர்றாரு. கன்னியிலேருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சி சுமார் ஒன்றரை ஆண்டுகள். அப்படி பார்க்கிற போது இந்த ராகு ஒரு மூணு நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார், கேது ஒரு மூன்று நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். இந்த ஆறு நட்சத்திரத்தின் வழியாக தான் அவங்க நமக்கு ஒன்றரை வருஷத்துக்கு பலன் செய்ய போகிறாங்க. அப்படி பார்க்கிற போது இந்த பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும், முதல்ல நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கிற போது இந்த பயிற்சி முழுவதுமே உங்கள் லைஃப்பில் உங்களுடைய அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையுமே பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு நட்பு வட்டாரம் இருந்தால் கூட அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள், அவர்களால் சந்தோஷம். ஒருவேளை நீங்கள் எல்லாரும் பிரிஞ்சு இருந்தீங்கன்னா மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு, சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. விசாகம் அப்படின்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுக்கிரகத்தில், அனுகூலத்தில் பிறந்தவங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் மிதுன ராசியில் ஓராண்டுகள் சஞ்சரிப்பார். ஆக அவரையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் உங்களை பொறுத்த வரைக்கும் பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களை அறியாத உங்களுக்கு தெய்வ அனுகூலம் என்பது பரிபூர்ணமாக இருக்குது. ஸோ இந்த காலங்களில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்லது குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான சூழ்நிலைகள், அதில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அடிக்கடி இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும்.
பொதுவாக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு விசாகா நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இருக்கீங்களோ, ரேஸு, லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங்கில் இருக்கிறீங்களோ, நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமாதும். பெரிய லெவலில் நான் விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், ஆசைகள் வேண்டாம். ரொட்டீனாக நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கே உங்களுக்கு நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கைகூடி வரும், வருமானங்கள் நல்லா இருக்கும். மணி ரொட்டேஷனும் இந்த உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் உங்களுக்கு வருமானத்திற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. எனக்கு ரொம்ப நாளாக கிரானிக்காக நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த பயிற்சியில் இருக்குது. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பொழி அந்த தொழில் உங்களுக்கு ஏற்றத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மை. இது அத்தனையும் இந்த பெயர்ச்சியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு பயணங்கள், எதிர்பாராத பயணங்கள், இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மை. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். இது அத்தனையும் இருந்தால் கூட இந்த பயிற்சியில் உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலைன்னா திருமணம் நடக்கும். முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் பாலனா லாக்காக இருந்தால் கூட அது ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களுடைய வேலையில் ஜாபில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா விஆர்எஸில் வர்றதுக்கு அல்லது லாங் ரிட்டையர்மெண்ட், ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதனால் வேலையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ வேலையை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா பார்க்கும் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை என்பதற்கு ஒர்க்கில் லோடு, ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வேலையில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, இந்த வரலைங்கிறதெல்லாம் விட்டுட்டு வேலை இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். ஏன்னா திடீர்னு வேலை போகிறதுக்கு, வேலையை விட்டு தூக்குறதுக்கு, வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணிங்க, பிஹெச்டி பண்ணிங்கன்னா நல்லது.
அதுபோல் நீங்கள் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயும் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப அடக்கி வாசிங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த காலத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போகலைங்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய புதிய முயற்சிகளில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஏன்னா விசாகம் அப்படின்னா நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நான் முதலே அறிமுகத்தில் சொன்ன மாதிரி குரு உங்களுக்கு ஒன்பதாம் ஒரு மிதுன ராசியில் இருந்து ஒரு வருஷம் நடத்துவார். ஆக மிதுனம் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒரு பக்கம் முதலே சொன்ன மாதிரி அப்பாவால் நன்மை, இன்னொரு பக்கம் அப்பாவால் பிரச்சனை, ஒரு பக்கம் கவர்மெண்ட்டால் நன்மை, இன்னொரு பக்கம் கவர்மெண்ட்டால் பிரச்சனை. இது அத்தனையும் கலந்து கலந்து உங்களுடைய லைஃப்பில் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த இருக்குது. அதனால் இந்த காலங்களில் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை நீங்கள் பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பிரம்மா வழிபாடு பண்ணுங்க. துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.